சாய் பக்தர்களுக்கு வணக்கம். என் அன்பு குழந்தையே, என் பக்தனாகிய நீ என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் உன் துயரத்தை போக்குவது எனது கடமை. வெகு விரைவில் இது நடக்கும். கவலைப்படாமல் இரு. நான் உன்னிடம் வந்திருக்கின்றேன். என்னை நீ பிடித்துக்கொள். உன்னை விட்டு விலக மாட்டேன். எனது பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது எனது கடமை. மழை வருவதற்கு முன்னால் மேகம் கருப்பாக சூழ்கிறதே, அதை போல் இருள் இருக்கும் இடத்தில் ஒரு சின்ன வெளிச்சம் இருக்கும். அது மெல்ல படர்ந்து பெரிய வெளிச்சமாக மாறும். அந்த நேரம் இது. உன் வாழ்க்கையில் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் ஒட்டுமொத்த வெளிச்சத்தையும் தரப்போகிறேன். நிச்சயம் வாழ்வில் நீ உனக்கென ஒரு இடத்தை இன்று நேராக விருட்சமாய் உருவெடுக்கும் காலத்தை நெருங்கிவிட்டாள். என்னை நம்புகின்றாய் அல்லவா? என் வார்த்தைகளை வேத வாக்காக நினைத்து செவிமடுத்து அது எழுகின்றது அல்லவா? அப்படி என்றால் உன்னை நம்பு. உனக்குள் தான் என் ஒலி கேட்கிறது என்று உணர்ந்து அதை செயல்புரிய நீ தயாராக இரு. அவநம்பிக்கை உண்டாக்கும் எந்த செய்திகளையும் அறிகுறிகளும் தடங்கல்களும் எந்த பேச்சுக்கும் உனது மனம் இடம் தராமல் பார்த்துக்கொள். அனைத்தையும் செய்கின்ற நான் இருக்கும்போது எல்லாம் விரைவில் சுகமாக நடக்கும். என்னை நம்பு. நான் அனைத்தையும் உனக்காக விரைவில் மாற்றுவேன். உன்னை ஏமாற்ற மாட்டேன். என்னிடம் பிரார்த்தனை செய்த பிறகு பிரச்சனை தீரவில்லை என்று இருந்த நிலை அதிகமாகிவிட்டது என்றும் அவசரப்பட்டு முடிவு செய்துவிட வேண்டாம். கால்களில் தைத்துவிட்ட முள்ளானது கடுமையான வேதனையை தரும். இரவும் பகலும் உறங்குவதும் கூட மிக பெரிய கஷ்டமாக இருக்கும். அதை அப்புறப்படுத்த வேண்டும். ஆனால் வேறு ஒரு முள் தேவைப்படும். அதுபோலத்தான் பல முறை குத்தி உன் முள்ளை நான் எடுக்கப் போகின்றேன்.
அதை நினைத்து கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கின்றன, தீர்வு காண வழி தெரியவில்லையே என்று எப்பொழுதும் மனமுடைந்து போகாதே. ஒரு நாள் உனக்கான வழியை நான் காட்டுவேன். அன்று நிச்சயம் உன் வாழ்க்கை மேம்படும். எப்பொழுதும் பொறுமையும் தன்னம்பிக்கையும் ஒருவருக்கு மிக மிக அவசியம். மனம் உடைந்து போன நேரத்திலும் சரி, நீ தனிமையில் இருக்கின்றாய் என்று உணரும் போதும் சரி, தன்னம்பிக்கை என்பது மிக முக்கியம். பல பேர் உன்னை குத்தும்போது நீ தனிமையை கண்டிப்பாக உணர்வாய். அன்று தன்னம்பிக்கை மிக பெரிய அளவு உன்னிடம் இருக்க வேண்டும். பல கஷ்டங்கள், துக்கங்கள், வேதனை உன்னை ஆழ்த்தும், உன்னை உன் மூச்சு திணற வைக்கும். அன்று நம்பிக்கை என்பது மிக மிக அவசியம். இந்த தன்னம்பிக்கையும் நம்பிக்கையும் ஒருவருக்கு மிக அவசியம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருகின்றதே என்று நீ கவலைப்பட வேண்டாம். உன்னை போல்தான் இந்த உலகத்தில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் கஷ்டங்கள் வருகின்றன. சிலருக்கு சிறியதாக இருக்கும் பிரச்சனை உனக்கு பெரியதாக தெரியும். சிலருக்கு பெரியதாக தெரியும் பிரச்சனை உனக்கு சிறியதாக தெரியும். ஆனால் அவரவருக்கு உண்டான கர்மாவின்படி அவர்களுக்கு அந்த பிரச்சனை நிச்சயம் போய் சேரும். அதனால் என்றுமே உனக்கு பிரச்சனை மட்டுமே வந்து கொண்டிருக்கின்றன என்று கவலைப்படாதே. அவ்வப்போது கிடைக்கின்ற சந்தோஷங்களை மனமாற ஏற்றுக்கொள்ள பழகி கொண்டால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒளி தெரியும். எப்பொழுதும் அடுத்தவரை பற்றி பெரியதாக எண்ண வேண்டாம். மற்றவர்களை பார்த்து வியக்க வேண்டாம். அவர்கள் அப்படி இருக்கின்றார்கள், இவர்கள் இப்படி இருக்கின்றார்கள் என்ற தேவையற்ற சிந்தனை உனக்கு தேவையில்லை. குறிப்பாக மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்ப்பதை தவிர்த்து விடுங்கள். உனக்கென்று உண்டான கர்மாவின் படி நீ உன் வாழ்க்கையை வாழ வேண்டும். அது பணம் இருந்தாலும் சரி, பணம் இல்லை என்றாலும் சரி, உனக்கு என்று சில கர்மாக்கள் விதிக்கப்பட்டு விட்டன. அந்த கர்மாவை நிச்சயம் நீ அனுபவித்தே ஆக வேண்டும்.
பல பேர் கேட்கலாம், நான் இந்த ஜென்மத்தில் யாருக்கும் தீங்கு இழைக்கவில்லை, யாரையும் துன்புறுத்தவில்லை, பிறரை கஷ்டப்பட்டு வாழவில்லை, நான் முடிந்தவரை பலருக்கு உதவி செய்கின்றேன். ஆனாலும் கெட்டவர்கள் இருக்கும் நன்மையும் பலனும் எனக்கு இருப்பதில்லை. இன்று வரை கஷ்டம் மட்டுமே பட்டு கொண்டிருக்கிறேன் என்ற எண்ணம் நிச்சயம் ஒவ்வொருவரின் மனதிலும் இருக்கும். இந்த கர்மா என்பது இன்று நீ செய்யும் நல்ல பலனுக்கு அவ்வப்போது தீயது தீய எண்ணங்களிலிருந்தும் தீய செயல்களிலிருந்தும் நீ காப்பாற்றப்படுகின்றாய். நீ காப்பாற்றப்படுகின்றாய் என்றால் அது நீ செய்யும் இந்த ஜென்ம கர்மாவின் பலன். ஆனால் நீ அனுபவிக்கும் கஷ்டம் என்பது முந்தைய ஜென்மத்தில் பலன். முந்தைய ஜென்மத்தில் நீ அனுபவிக்காமல் தீர்த்த சில கர்மாக்கள் இந்த ஜென்மத்தில் உனக்கு போனஸாக இந்த ஜென்மத்தில் உனக்கு போனஸாக கிடைத்து அதை கஷ்டமாக துயரமாகவும் உன் வாழ்க்கையை ஆட்கொள்கின்றன. அதனால் தான் நீ எந்த ஜென்மத்தில் நல்லது செய்தாலும் சில நேரங்களில் உனக்கு கெட்டது நடப்பதற்கு காரணம் முந்தைய ஜென்ம கர்மா. இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால், இந்த ஜென்மத்தில் நீங்கள் செய்யும் நல்லது இந்த மாத சம்பளம், நீங்கள் படும் கஷ்டம் என்பது போன ஜென்மத்து போனஸ். நிச்சயம் உங்களுக்கு பெருமளவு பாதிப்பில்லாத கர்மாவாகத்தான் இந்த ஜென்மத்தில் அமையும். முடிந்தவரை நல்லது செய்யுங்கள். கர்ணன் பல தானங்கள் செய்தும் அன்னதானம் செய்யாத ஒரே காரணத்தால் அவருக்கு சொர்க்கத்தில் இடமில்லை என்று சொல்லிவிட்டார்கள். நிச்சயம் தானத்தில் சிறந்தது அன்னதானம். ஒவ்வொருவரும் பாபாவின் கோவிலுக்கு செல்லும்போது சரி, பிற கோவிலுக்கு செல்லும் போதும் சரி, உங்களால் முடிந்த ஒரு ஏழை எளியவருக்கு ஒரு உணவு பொட்டலத்தையாவது வாங்கி கொடுங்கள். நிச்சயம் அந்த தர்மம் உங்களை இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து என்றாவது ஒரு நாள் காப்பாற்றும். சில பேர் பாபாவை வணங்கும் பொழுது, பாபாவை வேண்டும் பொழுது அவருடைய வேண்டுதல் என்பது மிக பெரிய அளவில் இருக்கும் போதும் எதிர்பார்ப்பும் அதே அளவில் இருக்கும்.
அந்த எதிர்பார்ப்பு சில நேரங்களில் போய் ஆகும்போது மனம் உடைந்து போய் பாபாவையே வெறுக்கும். அந்த அளவிற்கு அவர்களுடைய கர்மா துணிந்துவிடும். பாபா எப்பொழுதும் சொல்வது ஒன்றுதான், என்னிடம் நீ வேண்டும் பொழுது நான் கொடுக்கும் ஒவ்வொரு விஷயமும் உனக்கு நிரந்தரமாக இருக்கும். அந்த நிரந்தரமான விஷயம் நல்லதாக இருந்தால் மட்டுமே அது உன்னை வந்து சேரும். அதனால் அவரை வேண்டும் பொழுது வேண்டுதலை வைக்கும் போதும் நிச்சயம் உங்களுக்கு ஒரு நாள் அதற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதற்கு பொறுமையும் நம்பிக்கையும் மிக மிக அவசியம். இந்த பொறுமையும் நம்பிக்கையும் இரண்டு நாணயங்களாக அவர் சொல்லி இருக்கின்றார். நிச்சயம் அனைவரின் வாழ்க்கையும் ஒளிமயமான வாழ்க்கையாக மாறும். இந்த ஒளிமயமான வாழ்க்கைக்கு அனைவரும் நிச்சயம் பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் காத்திருங்கள். மிக கூடிய விரைவில் அவர்.